நம்ம இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா,
இங்கே யாரும் வாங்குறது இல்லையே, வெளியே ஊற்றிடுவோம். டைமுக்கு கொடுத்தாதான் பால் இல்லை.
இல்லாட்டி இல்லை.
இப்போ வாய் நோய் கால் நோய் அப்படிங்கிற நோய் வந்தது, நோய் வந்து தாக்குச்சு, அதில் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு டாக்டர் சொன்னாங்க.
ஆ
நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நாட்டு வைத்தியம் பண்ணி சரி பண்ணோம்.
ஆ
எல்லாம் சேர்ந்து அரைச்சி இந்த நோய் உங்களுக்கு தாக்கிடுச்சு, வந்த பின்னாடி போட முடியாதும்மா அப்படின்ட்டாரு.
ம் ம்
ஒரு வேளைக்கு 70 லிட்டர் பால் 4 மாட்டுக்கு 50 ரூபா ரேட்டு மட்டும் வருது.
ம்
மாடு பார்க்கறதுக்கு சின்னதாக தான் இருக்குங்க. ஒரு நாளைக்கு 20 லிட்டர் பால் கறக்குங்க. சும்மா ஒரு குழந்தையே இப்போ பிறக்குதுன்னா தன்னை போல் குழந்தை வளருங்களா?
ம் ஆ.
அதே மாதிரி தான் மாட்டுக்கு அந்த ஊட்டச்சத்து கொடுத்ததா கண்ணு போட்டது பால் சீக்கிரம் திரும்பாது. ஒரு வேளை தான் பால் கறக்கணும். எப்படி இருந்தாலும் அது வலும்படிக்கும். அதில் மாடோ கண்ணோ இருந்தால் அது மேலே தொத்தும்.
இந்த ஊர் பேர் என்னங்கம்மா? கண்டியூருங்க. நம்ம காரமடை அருகில் இருக்கக்கூடிய கண்டியூர் அப்படிங்கிற கிராமத்தை நோக்கி தான் வந்திருக்கோங்க. 20 ஆண்டுகள் அனுபவமிக்க மாட்டுப்பண்ணை உரிமையாளர் அம்மாங்களை வந்து நம்ம சந்திக்க வந்திருக்கோங்க. 20 மாடுகள் வச்சு கம்பெனிக்கு வந்து பால் ஊற்றிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட சில வார்த்தைகள் கேட்கலாம். அம்மா வணக்கங்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கிறோம்.
உங்கள் பேர், உங்களை பற்றி ஒரு சிறிய அறிமுகம்மா.
எங்கள் பேர் கவிதா.
நீங்கள் எத்தனை ஆண்டுகளாக இந்த மாட்டுப்பண்ணை வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கீங்க?
இந்த 20 வருஷமாக மாட்டு பண்ணை வச்சு ரன் பண்ணிகிட்ருக்குறோம்.
ஆ, யார் முதல் முதலாக இங்கே மாட்டு வளர்க்க ஆரம்பித்தாங்கம்மா?
நாங்கள் தான் வளர்க்குறோம்.
ஓ, எத்தனை மாட்டில் ஆரம்பிச்சிங்க?
ஒரு கன்றுக்குட்டி வாங்கி அதுலேருந்து ஆரம்பித்தோம்.
ம், ஒரு கன்று குட்டியிலிருந்து அப்படியே நீங்கள் ஆரம்பிச்சிருக்கீங்க. ஓ, அதுலேருந்து நீங்கள் 20 மாடுகளாக நீங்கள்.
உற்பத்தி பண்ணிட்டோம்.
ஓ
உற்பத்தி பண்ணால் பத்தாவதுக்கு வெளியே வாங்கணும்.
ஓ
வாங்கி மாட்டு பண்ணை உருவாக்கணும்.
ஓ. இப்போ ஒரு மாடு வளர்க்குறதுன்னா பல விஷயங்கள் இருக்குது. சிறிய கன்றுக்குட்டியிலேருந்து நம்ம ஒரு 3 ஆண்டுகள் அதுக்காக நீங்கள் உழைப்பு போடணும்.
ஆமாம், ஒரு 2 வருஷம் ஒரு கன்றுக்குட்டிலேருந்து வளர்த்துனதா அது பலன் ஸ்டேஜுக்கு வரும்.
ஆ ம் ம்
அந்த 2 வருஷம் கழிச்சு தான் அந்த பலன் ஸ்டேஜுன்னு பருவத்துக்கு வந்தால் ஊசி போடணும்.
ம்.
அப்புறம் 2 வருஷத்துலேருந்து மறுபடியும் பழம் நின்னா 9 மாதம் ஒரு வாரம் கன்று போட்டிருக்கு. ஒரு கன்று போடணுன்னா
கரெக்டாக 9 மாதம் ஒரு வாரம் ஆயிடுது.
ஒரு வாரம் போடுவேன்.
அந்த டைமில் தான் போடுங்களா எப்பவுமே? ஆ ஆ.
அதே பொட்டை கன்று இருந்தால் 9 மாதம் 3 நாள் இல்லை 4 நாள் பொட்டை கன்று.
ஓ, ஆ ஆ.
காளைக்கன்றுன்னா 9 மாதம் முடிஞ்சு ஒரு வாரம்.
அது கரெக்டாக உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா?
தெரியும்.
ஓ ஆ.
நான் தேதி எழுதி வச்சுக்குவோம்ல, அதனால் கரெக்டாக தெரியும்.
வெளியே வாங்குற மாடு நீங்கள் வச்சு வளர்த்துறீங்களாமா, இல்லை நீங்கள் உங்கள் கன்றுக்குட்டியவே நீங்கள் பெருசாக்கிறீங்க?
நம்ம கன்றுக்குட்டியும் வச்சு வளர்த்திக்குவோம், பத்தாவதுக்கு வெளியே வாங்கிக்குவோம்.
ஆ. ஓ, வெளியே நீங்கள் வாங்கிக்கிறீங்க.
மாடு வாங்கிக்குவோம்.
ஒரு வேளைக்கு எவ்வளோ லிட்டர் பால் கறக்குதுங்கம்மா?
மாடு பொறுத்து. இப்போ ஒரு மாடு, ஒவ்வொரு மாடு ஒரு காலையில் ஒரு 10 லிட்ரு பால் கறக்கிறது இருக்குது, 7 லிட்டரும் கறக்கு, 5 லிட்டரும் கறக்கு.
ம் ம்
இப்போ ஒரு மாடு 10 லிட்டர் பால் கறக்குதுன்னா அது பலன் ஒரு மாடு 45 நாளில் மறுபடியும் பலனுக்கு வரும்.
ம்.
ஒவ்வொரு மாடு 70 நாளில் பலனுக்கு வரும்.
ம்.
ஒவ்வொரு மாடு 3 மாதம் 90 நாள் மேலே பலனுக்கு வரும்.
ம். ம். ம்.
அது ஒவ்வொரு மாடு வித்தியாசம்.
இந்த மாதிரி வித்தியாசங்கள் இருக்குது.
ஆமாம், மாட்டுலேயே வித்தியாசமாக இருக்குது.
இந்த நோய் மேலாண்மை அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கம்மா.
ஆமாம், நோய் பாரு, இப்போ தான் நோய் வந்ததுங்க.
ம்.
இப்போ வாய் நோய் கால் நோய் அப்படிங்கிற நோய் வந்தது.
ஆ. ம்.
வந்து 5 இங்கே ஒரு 3 8 மாடு நோய் வந்து தாக்குச்சு.
ம். ம்.
அப்புறம் அது டாக்டரும் கூட இதில் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு டாக்டர் சொன்னாங்க. நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நாட்டு வைத்தியம் பண்ணி சரி பண்ணோம்.
ஆ. நாட்டு வைத்திய முறைனா நீங்கள் எந்த மாதிரி கையாண்டீங்க?
நாட்டு வைத்திய முறைன்னா நெய் கருவாடு நல்லா ஊற வச்சு வேப்பந்தழை நல்லா அரைச்சி மஞ்சத்தூள் சின்ன வெங்காயம் எல்லாம் சேர்ந்து அரைச்சி நெய் கருவாடு தண்ணி 1 லிட்டரும் அந்த அரைச்சி வச்ச தண்ணியும் எல்லாம் சேர்ந்து கலந்து ஒரு மாட்டுக்கு ஒரு ஒரு லிட்ரு ஊற்றி விட்டோம்.
ம். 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 ம்.
3 நாளைக்கு ஒரு ஒரு லிட்ரு 3 நாளைக்கு தொடர்ந்து ஊற்றணும்.
ஓ, ஒரு ஒரு லிட்டர் ஊற்றிருக்கீங்க. ஆ. ம். ம்.
அப்புறம் அந்த புகை கருவாடு இருக்குல்ல, அந்த கருவாடை ஊற வச்சு 4 காலையும் நல்லா கழுவி விடணும்.
ம். ம். ம்.
வாய் இதெல்லாம் கழுவி விட்டு அப்புறம் அதை புகை போடணும்.
ம். ம்.
கருவாடு மஞ்சத்தூள் சாம்பிராணி இதெல்லாம் போட்டு புகையும் போடணும்.
ம். ம்.
அது 5 நாள் பண்ணணும் தொடர்ந்து. அந்த நோய் வந்தால் பண்ணுனா ரெடி ஆயிடும்.
ம். ம். ரெடி ஆயிரும்.
ரெடி ஆயிடும்.
ஓ, இப்போ நம்ம அதுக்கு வந்து நம்ம ப்ரைவேட்டாக நம்ம டாக்டர்கிட்ட போக வேண்டிய அவசியம் இல்லை.
டாக்டர்கிட்ட டாக்டர் வந்து பார்த்து இதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்ட்டார்.
ஆ.
இதுக்கு போடணுன்னா தடுப்பூசி போடணும், அம்மை ஊசி போடணும்.
ம்.
நீங்கள் ஒரு வருஷம் அம்மை ஊசி போடாமல் விட்டுட்டீங்க, அதனால் இந்த நோய் உங்களுக்கு தாக்கிடுச்சு.
ம். ஆ.
அதனால் நாங்கள் ஒன்றும் வராதுக்கு முன்னாடி போட்டது தான் போட்டது, வந்த பின்னாடி போட முடியாதும்மா அப்படின்ட்டார்.
ம். ம். ஓ, அந்த மாதிரி அவங்களே சொல்லிட்டாங்க.
டாக்டரே சொல்லிட்டார்.
சொல்லிட்டாங்க.
அதனால் நம்ம நாட்டு வைத்தியம் தான் ரெடியாச்சு, ரெடி ஆகிருக்கு.
ஆ. ஓ, அதில் தான் உங்களுக்கு ரெடி ஆகிருக்குது. ஓ, அப்போ இந்த மாடுகள் வந்து ஒரு நாளைக்கு எவ்வளோ லிட்டர் பால் கறக்குதுங்கம்மா ஒரு நாளைக்கு?
ஒரு மாடுங்களா?
இல்லை, மொத்தமாக நீங்கள் இப்போ 20 மாடுகளில் எத்தனை மாடு கறவை மாடுகள் இருக்குது?
இப்போ 7 மாடு இருக்குதுன்னா 7 மாட்டில் 4 மாடு பால் கறக்குது, 3 மாடு செனை மாடு.
ம். ம். ம்.
செனை மாடுன்னா ஒரு வேளைக்கு நாங்களும் 70 லிட்டர் பால் 4 மாட்டு வச்சு
ம். இப்போ நம்மளது வந்து ஒரு நாளைக்கு 70 லிட்டர் பால் கறக்குது இல்லைங்களா?
ஒரு நாளைக்கு.
இப்போ நீங்கள் இங்கே சொசைட்டிக்கு நீங்கள் பால் ஊற்றுறதா சொன்னீங்க.
ஆமாம்,
இங்கே எங்கே இருக்குங்க அந்த நிறுவனம்? பால் வந்து எங்கே ஊற்றிட்டு இருக்கீங்க?
அது நாங்கள் இங்கேயே தான் நாங்களே வச்சுருக்கோம்.
நீங்களே வச்சுருக்கீங்களா? ஓ, நம்மளோட சொசைட்டி.
ஆமாம், எங்களுதே.
ஓகேம்மா, ஓகே, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்ங்க.
ஆமாம்மா,
அந்த சொசைட்டியை நீங்கள் தனியாக எடுத்திருக்கீங்க.
ஆமாம், எடுத்துருக்குறோம்.
ஓகே, இதுக்கு எப்படி நீங்கள் டீலர்ஷிப் எப்படி எடுத்தீங்க?
டீலர்ஷிப் எப்படின்னா நாங்கள் ஆவினுக்கு தான் ஊற்றிட்டு இருந்தோம்.
ஆ. ஆ.
ஆவினுக்கு நாங்கள் இங்கேருந்து கொண்டு போக முடியாதுங்க.
ம்.
தினமும் பைக்கில் வச்சு கொண்டு போக முடியாதனால நாங்களே சொசைட்டியை ஆரம்பிச்சிட்டோம்.
ம். ஓ, நீங்களே தனியாக ஆரம்பிச்சிட்டிங்க. ஓகே, இதுக்கு வந்து நீங்கள் ஏதாவது அமௌண்ட் ஏதாவது பே பண்ணி தான் நீங்கள் வாங்குற மாதிரி இருந்துச்சுங்களாமா இல்லை என்ன?
இல்லை இல்லை, அவங்களே ஃப்ரீயாகவே எல்லாமே அவங்களே ரூம் மட்டும் கொடுத்தோம் செட் பண்ணி, அவங்களே மிஷின் கேன் எல்லாமே அவங்களே கொடுத்துட்டாங்க.
ஆ. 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 அவங்களே எல்லாமே உங்களுக்கு செட் பண்ணி கொடுத்துட்டாங்க.
எல்லாமே செட் பண்ணி கொடுத்துட்டாங்க.
ஓகே, பரவாயில்ல.
ஆமாம், காலையில் 7:30 மணிக்கு வந்து எடுத்துக்கோங்க, சாயந்தரம் 6:45க்கு வந்து எடுத்துக்கோங்க பால்.
ஆ ஆ பால் அவங்களே வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
அவங்களே வேன் வந்து எடுத்துகிட்டு போய்.
இப்போ எத்தனை பேர் நம்மக்கிட்ட பால் ஊற்றிட்டு இருக்காங்கம்மா?
நான் இங்கே ஒரு 4-5 பேர் கொண்டு வந்து ஊற்றுவாங்க, நம்மளை தவிர வெளியாளுங்க.
ம். ஓ, இப்போ நம்ம வெளியே இருந்து நீங்கள் ஊற்றுறாங்க அப்படின்னா அதுக்கு வந்து உங்களுக்கு எவ்வளோ ஒரு லிட்டருக்கு எவ்வளோ ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குங்கம்மா?
ஒரு லிட்டருக்கு எவ்வளோ ரூபாய்னா 50 ரூபா ரேட்டு மட்டும் வருது லிட்டருக்கு.
பரவாயில்லைங்களே.
ஆமாம், ஒவ்வொருத்தர் பால் பொறுத்துது.
ஆ. ம்.
எத்தனை ஃபேட் எவ்வளோ இந்த அளவுக்கு ஃபேட் வருதோ அந்த அளவுக்கு ரேட் இருக்குது.
அந்தளவுக்கு ரேட் இருக்குது. ஓ.
இளங்கன்று பாலைன்னா ரேட்டு ஃபேட் வராது.
ம்.
இதே வத்தக்கறவைன்னா ஃபேட் நல்லா ஃபேட் வரும்,
வத்தக்கறவை ஆனதுக்கப்புறம் ஃபேட் அதிகமாகுது.
ஃபேட்டும் அதிகமாக வரும்.
Okay okay. நீங்கள் இப்போ மாடுகளுக்கு வந்து என்னென்ன மாதிரியான தீவனங்கள் என்னென்ன மாதிரி நீங்கள் கொடுத்துட்ருக்கீங்க?
நாங்களா?
ம்.
நாங்கள் பீர் வேஸ்ட்டுங்க, மாட்டு தீவனம், தவிடு, புண்ணாக்கு, மக்காசோள கஞ்சி இத்தனையும் போடுறோம்.
ம். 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 தவிடு, புண்ணாக்கு, மக்காச்சோள கஞ்சி இதெல்லாமே நீங்கள் இதெல்லாமே கொடுத்துட்ருக்கீங்க.
பீர் வேஸ்ட்,
அது போக நீங்கள் உருளைக்கிழங்கு நீங்கள் வச்சுருக்கீங்க இல்லைங்களா?
உருளைக்கிழங்கு அது சாப்பிட்ருக்கு வயிற்றுக்கு.
ஆ ஆ ஆ. அதுக்கு நீங்கள் கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாம், ஏன்னா மசால் பில் மேவு பற்றாக்குறையில, அதனால உருளைக்கிழங்கு கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஆ ஆ ஆ, அதையும் கொடுத்துட்ருக்கீங்க. பரவாயில்ல. அது போக தீவனம் அந்த சூப்பர் நேப்பியர்லாம் கொடுக்குறீங்க இல்லைங்களா?
என்ன?
அந்த மசால் புல் அதுவும் கொடுப்பீங்க.
ஆமாம், அது கொடுக்குறோம்.
Okay okay.
அது இல்லைன்னா அப்புறம் மாடு எப்படி வைக்க முடியும்?
மாடு வந்து கன்று போட்டுருச்சு. அந்த கன்றை வந்து நீங்கள் எவ்வளோ நாளில் நீங்கள் வந்து பெருசு பண்ண முடியுங்க நார்மலாக?
நார்மலாக பெருசு பண்ணோன்னா ஒரு 3 மாதம் நல்லா பால் குடிச்சிச்சுன்னா கன்றுக்குட்டி நல்லா
ஆ. ம். கன்று எவ்வளோ லிட்டர் பால் வந்து எடுத்துக்குங்க ஒரு மாடுகிட்ட இருந்து?
ஒரு மாடு அது எப்படி இருந்தாலுங்க நாங்கள் பார்த்து விட்ட மாதிரி தான் ஒரு 2 லிட்டர் பால் விட்டாலும் குடிச்சிருங்க.
ம். ம். ஆ.
மினிமம் 1 லிட்டர் 1.5 லிட்டர் பால் தான் அதுக்கு விடணும்.
ஒரு ஆ ஆ.
அதிகமாக விட்டானா அது வயிற்றால போயிடும்.
ஓ, அதிகமாக விட்டால் அது வயிற்றால போயிடும். ஓ, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது.
ஆமாம், வயிற்றால போயிடும் பாலை.
சரி சரி.
1 லிட்டர் பால் மினிமம் ஒரு கன்றுக்குட்டிக்கு விடணும்.
ஆ ஆ. சரிங்கம்மா, இந்த மாடுகளை பற்றி அப்படியே கொஞ்சம் சொல்லுங்கள். இந்த மாட்டை பற்றி, வளர்த்துன மாடு தான், எவ்வளோ ஆண்டுகள் ஆச்சு அப்படிங்கிறது.
இதுங்களா? இது வாங்கி 5 வருஷம் ஆச்சு.
ஆ ஆ.
இந்த மாடு வாங்கி, இது வாங்கின மாடு தான்.
வாங்கின மாடு தான்.
ஆமாம், இதில் பல விதம் இருக்குது.
ஓகே. இப்போ நம்மக்கிட்ட வளர்த்தக்கூடிய மாடு?
எல்லாம் சிந்து மாடு. அதான் சொல்கிறேங்க, இந்த மாடு பார்க்குறதுக்கு சின்னதாக தான் இருக்குங்க. இது நாளைக்கு கன்று போட்டால் ஒரு நாளைக்கு 20 லிட்டர் பால் கறக்குங்க.
ஆ, பரவாயில்லைங்களே.
ஆ பார்க்குறதுக்கு மாடு சின்ன மாடு.
ஆ.
ஆனால் இந்த மாடு நம்ம கொடுக்குற இப்போ அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு மாடு 20 லிட்டர் பால் கறக்குதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி தீவனம் கொடுக்கணும். அதுக்கு தகுந்த ஊட்டச்சத்து நம்ம கொடுத்தாதான் பால் கறக்கு. சும்மா மாடு வாங்கி கட்டிட்டோம் நம்ம பால் கறக்குது அப்படின்னு நினைக்கக்கூடாது. அதுக்கு தகுந்த மாதிரி தீவனம் கொடுத்தாதான் மாடு பால் கறக்கு.
இந்த பாண்டிராஜ், எஸ்வி சேகர் மாடு வாங்கிட்டு பால் கறக்கலன்னு சொல்லுவாங்களே, படம் பார்த்துருக்கீங்களா?
சும்மா ஒரு குழந்தையே இப்போ பிறக்குதுன்னா தன்னை போல் குழந்தை வளருங்களா?
ஆ ஆ
அதுக்கு தகுந்த ஊட்டச்சத்து கொடுத்தா தான் குழந்தை வளரும்.
ஆ.
அதே மாதிரி தான் மாட்டுக்கு அந்த ஊட்டச்சத்து கொடுத்தாதான் பால் கறக்கு.
கறக்கும்.
இது பக்கத்தில் நீங்களாம் வந்தானா ஓடியே போய். இந்த மாடும் அப்படியே தான். இப்போ இது கன்று போட்டு 1.5 மாதம் தான் ஆச்சு இந்த மாடு கன்று போட்டு. இப்போ 1.5 மாதத்துக்கே கன்றுக்குட்டி காலக்கண்ணானது கொடுத்துட்டோம் 1.5 மாதத்துல.
ம்.
ஆனால் இப்போ 45 நாள்லேயே பலனுக்கு வந்தது.
ம்.
நாங்கள் ஊசி போடல.
ஓ,
காரணம் என்னென்னா ஊசி போட்டோன்னா பால் கம்மியாயிரும். அதனால் 3 மாதம் 90 நாள் கழித்து போட்டுக்கலான்ட்டு விட்டோம்.
காளை மாடெல்லாம் பயன்படுத்துறது இல்லைங்க?
பயன்படுத்துறது இல்லைங்க.
ஓ.
காளை மாடு கன்று போட்டோன்னா ஒரே வாரம் சீம்பால் குடித்து ஒரே வாரத்தில் காளைக்கன்று கொடுத்துருவோம்.
ஆ. ஓ.
அதே பொட்டை கண்ணாக இருந்தால் வளர்த்துக்குவோம்.
இனச்சேர்க்கைக்கு நீங்கள் ஊசி தான் பயன்படுத்துகிறீங்க?
ஊசி ஊசி தான் பயன்படுத்துகிறோம்.
இன்ஜெக்ஷன் தான். ஓகே.
நம்ம மாட்டு கன்று போட்டு நம்ம கன்றுக்குட்டிலேருந்தே வளர்த்த மாடு இது.
ஆ. இதுங்க.
ஆமாம் ஆமாங்க.
இவங்க இப்போ சினையாக இருக்காங்களா?
இது 7 மாதம் செனை.
7 மாதம் சினையாக இருந்தாலும் பால் கறக்குங்களா?
பால் கறக்கு அடுத்த ஈத்திக்கு பால் வராது.
வராது. ஓ.
3 மாதம் கேப் விடணும்.
ஓஹோ ஓ.
3 மாதம் 2.5 மாதம் கேப் விட்டால் தான் பால் நம்ம கன்று போடுற மட்டும் நின்று அது நிற்கி நம்ம பால் கறக்கலாம்.
ம்.
ஆனால் அடுத்த கன்று போட்டது பால் சீக்கிரம் திரும்பாது.
அப்படிங்களா?
ஆமாம், அது 3 மாதம் 2.5 மாதம் கேப் விட்டால் தான் அது எப்பவும் வர்ற மாதிரி பால் வரும்.
ஓ. ஆ. ம்.
நம்ம கொடுக்குற தீவனத்துக்கும் ஊட்டச்சத்துக்கும் பால் வரும்.
பால் வரும், இல்லைன்னா வராது.
இல்லைன்னா வராது.
ஓ.
எப்பவுமே எந்த மாடும் சினைக்கு ஒரு பலன் ஆயிடுச்சுன்னா, சினை நின்றுச்சுன்னா பலன் நின்று 6 மாதம் ஃபுல்லாக பால் கறக்கலாம்.
ம். ம்.
6 மாதம் முடிஞ்சு ஒரு மாதம் 7வது மாதம் மட்டும் ஒரு வேளை தான் பால் கறக்கணும்.
ம்.
ஒரு வேளை பால் கறந்தால் தான், ஒரு வேளை பால் கறந்து 2 மாதம் ஃபுல் கேப் விடணும்.
ம்.
அப்போ ஒரு வாரத்துக்கு பின்னாடி முன்ன பின்ன கன்று போடும். பொட்டை கண்ணானா காளை கண்ணுன்னா வித்தியாசமாக போடும். அப்போ என்ன ஆகும், ஒரு 2 மாதம் மேலே ஒரு வாரம் ஆகும்போது கன்று போட்டுரும்.
அது உங்களுக்கு தெரியும்.
அது 2 கன்றுக்குட்டிங்க. அது சின்ன கன்றுக்குட்டிலேருந்தே வளர்த்துருந்தாங்க.
எவ்வளோ மாதம் ஆச்சுங்க? எவ்வளோ வருஷம் ஆச்சுங்க?
இதுங்களா 2 வருஷம் ஆக போகுதுங்க.
ம்.
இன்னும் சினைக்கு வரலி, இன்னும் பலனுக்கு வரலிங்க.
ஆ. ஓ.
இது ரெண்டும் நம்ம கன்றுக்குட்டியே தான்.
சரி. இல்லை, அதாவது மாடுகளுக்கும் அந்த வயசுக்கு வந்துருச்சுங்கிற மாதிரி அதெல்லாம் இருக்குதுங்களாம்மா?
ஆ,
அது எப்படி நமக்கு தெரிஞ்சுக்கிறதுங்க?
அது எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னா, இப்போ இது 2 வருஷம் ஆக போகுதுங்க இந்த கன்றுக்குட்டிக்கு.
ஆ. ஆ.
இந்த கன்றுக்குட்டிக்கு இந்த 2 வருஷம் ஆகுதுன்னா எப்படி இருந்தாலும் அது வலும்படிக்கும்
ம்.
கன்றுக்குட்டி. இல்லைன்னா ஒரு பக்கத்தில் மாடோ கண்ணோ இருந்தால் அது மேலே தொத்தும். அதை பார்த்து ஓ இது பலனுக்கு வந்துருச்சு தெரிஞ்சுக்குவோம், தெரிஞ்சுக்க முடியும்.
அது தெரிஞ்சுக்குவீங்க. ஓ. அதில் தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஓகே. வந்துடும் இல்லைங்களா ஐயா?
அதோட கன்றுக்குட்டி தான் இது.
ஓ, அப்படிங்களா?
அந்த மாடு பெருசாக அந்த சட்டை மாடு இருக்குல்ல, அதோட கன்றுக்குட்டி தான் இது.
ஆ. இவங்க.
இதுங்க.
ஓகே.
இப்போ அந்த அந்த கன்றுக்குட்டி இப்போ இது போட்ட பின்னாடி 2 கன்றுக்குட்டி போட்டுதுங்க.
ஆ.
2 கன்றுக்குட்டி இப்போ தான், இது நேற்று தான் பிடிச்சிட்டு போனாங்க காலை கன்று போட்டு.
ம். ம்.
அது போட்டு இப்போ 15 நாள் ஆச்சுங்க.
15 நாள். ஓ.
15 நாள் ஆச்சுங்க. இந்த கோமாரி நோய் வந்ததுனால அது என்ன ஆயிடுச்சுங்கன்னா, அந்த மாட்டுக்கிட்ட அந்த மாட்டை பிடிச்சதுன்னு சொல்லணுங்க.
ம். ம். அதான் அது வாங்க, அதை பார்த்துட்டு சொல்லுங்கள். அதுதான் முக்கியமான ஒரு விஷயமே அதுதாங்கம்மா.
ஆமாம்,
நிறைய பேர் கேட்குறாங்க.
ஆமாங்க ஐயா.
மாடெல்லாம் பதனமாக இருக்கணும். மனுஷனை விட மாட்டை தான் நம்பவே பார்க்கணும்.
ஆ, ரொம்ப கவனமாக இருக்கணும் இல்லைங்களா?
ஆமாம், கொஞ்சம் ஏமாந்தா மாடெல்லாம் இல்லை.
ம்
இப்போ இது இது 8 மாதம் 20 நாள் இந்த மாடு கோமாரி நோய் வந்துருச்சு.
ம் ம் ம். கோமாரி நோய்ங்கிறது என்னங்கம்மா?
வாய் புண்ணு, 4 காலு புண்ணு, வாயெல்லாம் ஜல்லு ஒலிக்கி வாய் ஃபுல்லாகவே புண்ணாயிரும்.
ஆ ஆ.
இந்த நம்ம வயிற்றுலேருந்து குடல் எப்படி இருக்குங்க, குடல்லேருந்து புண்ணாயிருது.
ம். ஓ.
குடல்லேருந்து புண்ணாகி எதுவுமே சாப்பிடாதுங்க.
ஆ. ம்
மசால் பில்லு தண்ணி எதுவுமே குடிக்காதுங்க.
ம். ஓ,
குடிக்காமல் அப்படியே ஜல்லு மட்டும் தான் ஒழுக்கிட்டு இருக்குங்க. அதுக்கு பேர் தான் கோமாரி நோய்.
கோமாரி நோய். ஓ, இப்போ இந்த மாடுக்கு அதுதான் அந்த பிரச்சனை தான் வந்திருக்கு.
அந்த பிரச்சனை தான் வந்தது.
ஆ, அதுக்கு வந்து நீங்களே நாட்டு வைத்தியம் பண்ணிட்டீங்க.
பார்த்துட்டோம். இன்ஜெக்ஷன் எதுவுமே பண்ணலைங்க.
ஆ
அந்த கோமாரி நாய் வந்ததுனால மாடுக்கு உடம்பு ஃபுல்லாக ஜூடாகி 9 மாதம் ஒரு வாரம், 9 மாதம் முடியிறக்கு ஒரு வாரம் இருக்கும்போதே கண்ணு ஜூட்டில் கண்ணு போட்டுருச்சு.
ஆ ஆ. அப்படிங்களா?
கண்ணு போட்டுருச்சு.
ஓ.
கண்ணு போட்டு அந்த கண்ணு போட்டது பாலே நிமிஷம் சீக்கிரமே பால் திரும்பலை.
ஆ ஆ.
ஏன்னா அந்த டைம் வரலையில, கண்ணு போட்டிருக்கு. அதனால் அது 15 நாள் பின்னாடி தான் இப்போ பால் கொஞ்சம் திரும்புது.
தீர்ந்து போயிருக்கு. Okay okay. இது ஒரு பெரிய பிரச்சனை தான் மாடுகளுக்கு.
ஆமாம்,
ஓகே. இப்போ இதில் நம்மளுக்கு இது மூலமாக நமக்கு மாத வருமானம் எவ்வளோ ஒரு வாய்ப்பு இருக்குங்கம்மா?
மாத வருமானம் அதான் நான் தான் சொல்கிறேங்களே, ஒரு மாதம் 20,000 கிடச்சிதுன்னா அதுக்கு பாதி 10,000 போயிடுது தீவனம் அதுக்கு இதுக்கு.
ஓ ஓ. அதாவது பாதி செலவு மாடுகளுக்கு செய்யணும், தீவனத்துக்கே கொடுக்கணும்.
பாதி பாதி செலவு போடணும், கொடுக்கணும்.
ஆ. குச்சி புண்ணாக்கெல்லாம் வாங்கி போடுவீங்களா?
ஆமாம், குச்சி புண்ணாக்கு பாருங்க, பாரு மூட்டை இருக்குங்க. கிருஷி
என்னென்ன தீவனம் இருக்குங்கம்மா காட்டுங்க.
தீவனம் கிருஷி இருக்குங்க. கிருஷி
இந்த குச்சி புண்ணாக்கு கொடுக்குறீங்க. ஓகே. இந்த குச்சி புண்ணாக்கு எல்லாருமே கொடுக்குறாங்க.
அது ஆமாம், எல்லாருமே.
அது எதுக்கு? பால் அதிகமாகுங்களா?
ஆமாம், அது ஆமாம், பால் அதிகமாகுது.
ஓ, அதுக்காக தான் கொடுக்குறாங்க. சரிங்கம்மா. அடுத்து.
அப்புறம் தவிடு,
ம். ஆ, சரிங்கம்மா.
நெல்லந்தவிடு, அப்புறம் புண்ணாக்கு.
இது புண்ணாக்குங்களா?
ஆமாம், ஊற வச்ச புண்ணாக்கு.
இப்படி தான் கொடுக்கணுங்களா?
ஆமாம், ஊற வச்சு தான் கொடுக்கணும்.
ஓ. ஆ
இது அரிசி மாவு, மக்கா மாவு கஞ்சி வச்சு ஊற்றணும்.
ஆ. ஓ, இது அரிசி. Okay okay.
கஞ்சி வச்சு ஊற்றணும்.
ஆ, அரிசி மாவு கொடுக்கலாங்களாம்மா?
கொடுக்கலாம்.
கொடுக்கலாம். ஆ ஆ, அது நல்லது தான் இல்லைங்களா?
அரிசி அரைச்சிட்டு வந்து மக்கா மாவு கலந்து கஞ்சி வச்சு ஊற்றணும்.
ம். ஆ, ஊற்றிட்டா நல்லது ரொம்பவே. ஆ.
பால் திலும்பு, கண்ணு போட்ட மாட்டேங்குது.
ம்.
இந்த 2 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் அம்மை நோயின்னு வந்தது.
சரிங்கம்மா.
அப்போல்லாம் எங்களுக்கு தாக்கல அம்மை நோயெல்லாம் தாக்கல.
ஆ ஆ ஆ
இது இந்த கோமாரி நோய்ங்கிறது நம்ம தெரிஞ்சளவுக்கு இந்த 20 வருஷமா கோமாரி நோய்ங்கிறதே வந்ததில்லை.
ஆ ஆ.
இந்த வருஷம் தான் வந்து.
வந்திருக்கு. ஓகே.
இப்போ பால் வந்துட்டு நீங்கள் மடியில் கறக்கும்போது அது நிற்கிறது உங்களுக்கு தெரியுங்களாம்மா?
ம் ஆ சரி. பால் இருக்கிறது தெரியும், பால் இல்லாமல் இருக்கிறது தெரியும்.
ஆ தெரியுங்க.
ம்
ஆ
கண்ணுக்குட்டி இருக்கிறதுனால நாங்களே பால் கொஞ்சம் விட்டுருவோம் கண்ணுக்குட்டி.
விட்டுருவீங்க.
ஆமாம், பால் இந்த மாட்டு கண்ணுக்குட்டி இருக்குது, பொட்டை கன்று, அதனால பால் கொஞ்சம் 1 லிட்டர் விட்டுருவோம்.
ம் ஆ விட்டுருவீங்க. இப்போ இது எத்தனை லிட்டர் கேனுங்கம்மா?
நிறச்சா 40.
40 litre can. Okay. சாதுவான மாடுங்கம்மா இது.
ஆமாம், இது யாரும் ஒன்றும் சொல்லாது, சின்ன குழந்தைங்களும் பிடிக்கல, யார் வேணால் பிடிக்கல கட்டல, யார் வேணா.
ஆ ஆ ம்
எங்கள் பேத்தி சின்னதாக இருக்கா, 7 வயசு, அவளே பால் கறப்பது.
ஆ ஆ
பால் கறப்பது 3 வருஷம்லாம் கறந்துட்டு இருந்தா.
ஆ இந்த மாதிரி மாடுனா பரவாயில்லையே.
ஆமாம், அதான் எங்கள் பேத்தி 7 வயசு தாச்சு, அவள் பால் கறப்பான்.
ம் ஓ
மாடு என்ன அப்படியே வெறும் மாட்டையே நம்ம பார்க்கக்கூடாது, அதுக்கு கொஞ்சம் நம்ம நீமி கொடுத்து நல்லா பழக்கம் பண்ணணும்.
ம் ம் ம். ஆ
இப்போ ஆமாம், அதையும் அனுசரணையும் பார்க்கணும்.
அன்பாக பார்த்துக்கணும்.
இப்போ ஒரு கண்ணுக்குட்டியே இருக்குதுன்னா அது சின்னதுலேருந்தே நல்லா நீமி கொடுத்து பழக்கினாதான் அது கண்ணு போட ஸ்டேஜுக்கு வரும்போது அது சாதுவாக இருக்குது.
ம் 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 ம்
ஒவ்வொரு மாடு கண்ணு போட்டது உதவி வீசுது பார்த்தீங்களா, அந்த மாதிரி உதவி வீசுது.
ஆமாங்க. வீசாது. ஆ
சாதுவாக பழக்கணும்.
சரிங்கம்மா.
இப்போ தண்ணி குடிக்க வைக்கும்போது மே போடும்போது அதையும் நல்லா தேய்ச்சி இது பண்ணி கொடுக்கணும்.
ம் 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 ம்
அப்போ தான் மாடு நல்லா இருக்கு.
நல்லாயிருக்கும். ஆ
பெருசாக ஆக மிரளாத ஆளை கண்டா, இல்லைன்னா ஆளை கண்டா மிரண்டுட்டு ஓடிடும்.
ஆ அதாங்க. ஓ யானையெல்லாம் வருங்களாம்மா?
ஆ வருதுங்க வடக்க.
ஆ வருதுங்களா?
ஆ
என்ன இப்படி சொல்லிட்டீங்க? எத்தனை மணிக்கு வருங்க?
ஒரு 8 மணி ஆகும்போது பட்டாசு விடுவாங்க.
ஆ ஏன் வந்துருங்களா ஐயா? எங்கெங்கெல்லாம் வருங்க?
பாரு வடவாரத்து தோட்டத்தில் வந்துடுது.
நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
ஐயோ நம்ம தோட்டத்துக்கு அப்போல்லாம் நிறைய டைம் வருது.
ஆ வருதுங்க.
நம்ம தோட்டத்துக்கே நிறைய. இப்போ 2-3 வாரத்துக்கு முன்னாடி வந்து மசால் பின்னி தின்னுட்டு போச்சு.
ஓ அப்படிங்களா?
அது பாவம் சாப்பிட்டு போட்டுன்னு விட்டுரும் நாங்களாம்.
நல்ல மனசு தாங்கம்மா.
ஆமாம், 4 லட்சம் செலவு பண்ணோம் செட்டுக்கு மட்டும்.
சரி சரிங்க.
ஏன்னா அவங்க புது பண்ணையா,
ம்.
எங்களுக்கு பழைய பண்ணை.
இப்போ எப்பவுமே வெயிட் பண்ணுறது தான் நல்லது.
இது எங்கிருந்து வாங்கிட்டு வரீங்க? கிழங்கு மண்டியில இருந்தா மேட்டுப்பாளையத்தில்?
மேட்டுப்பாளையம்.
எவ்வளோங்கம்மா மூட்டை?
மூட்டை இப்போல்லாம் கொஞ்சம் டிமாண்டு, அதனால்
ஆ.
200, 250,
200.
ஆ.
300 வரைக்கும் கூட வரும்.
ஓ, இப்போ கட்டுறது எங்கே? இங்கேயே கட்டிக்கிறீங்களாம்மா?
ஆமாம், இங்கேயே தான் கட்டிக்குவாங்க.
ஓ.
வெயிலான உள்ளே சாலைக்குள்ளே பிடிச்சி கட்டிக்குவோம், நைட்டான வெளியே கட்டிடுவோம்.
ஆஹா, வெளியே கட்டிடுவீங்க. இடைவெளி விட்டு எவ்வளோ இடைவெளி நீங்கள் விட்டுக்கிட்டு கட்டுவீங்கம்மா?
எப்படி இருந்தாலும் ஒரு மாட்டுக்கு 6 அடி கேப்பு இருக்கணும்.
ம். கண்டிப்பாக 6 அடி கேப் இருக்கும்.
ஆமாம்.
ஆ.
அப்புறம் அது சுற்றணும் பண்ணணும், அது முட்டாமல் இருக்கணுமில்ல.
ம் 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 ம்.
6 அடி கேப் இருக்குது ஒரு மாடு கட்டணும்.
ஓ, ஒரு மாடு கட்டுறதுக்கு. இந்த எஸ்என்எஃப் ஃபேட் வந்து அதிகப்படுத்துறதுக்கு என்ன தீவனம் கொடுத்தா ஃபேட் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகுங்க உங்களுக்கு தெரிஞ்சது?
எங்களுக்கு தெரிஞ்சதை கொடுத்தா என்ன வருது இப்போதைக்கு எங்களுதெல்லாம் இளங்கரவானாலும் வர்றது இல்லைங்க.
ஆ. ஆ.
நாங்கள் கொடுத்து பார்க்குறோம், புண்ணாக்கு இதெல்லாம் கொடுக்குறோங்க.
ம்
இதை பருத்தி கொட்டையும் புண்ணாக்கு கொஞ்சம் கொடுத்தா கொஞ்சம் சனப்பு ஃபேட்டு வருது.
ம். பருத்தி கொட்டை அந்த ஒரு ஃபேட்டை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது இல்லைங்களா?
ஆமாம்
அது நல்லது தான்.
ஆமாம், மாட்டுக்கும் நல்லது, கொஞ்சம் ஃபேட்டும் வருது.
ஆ. ஆ. இல்லை, நான் இந்த ஒரு சரௌண்டிங்கில் நான் நிறைய பேர்த்த பார்த்தேங்கம்மா.
ஆ, வைக்கல.
அதிகமாக மாட்டு பண்ணை யாருமே வைக்கல. அந்த ஆ.
மாட்டு பண்ணை வைக்கணும்னா இதில் வேலை அதிகம்.
ஆ.
எப்படின்னீங்கன்னா இப்போ ஒரு மாதத்துக்கு 20,000 வருதுன்னா அதுக்கு 10-15,000 போயிடும்.
ம் ம்
அந்தளவுக்கு தீவனம் கொடுக்கணும்.
ம் ம்.
தீவன ரேட் ஓவர் ஆயிடுச்சு இப்போல்லாம். அதை பார்த்துட்டு சிலரெல்லாம் மாடு இதில் என்ன வருமானம் கிடைக்கிது அப்படின்னு மாட்டை வைக்கிறதில்ல.
ஓ, அதுதான் காரணம்.
காரணம் இப்போ ஒரு மாடு 2 மாடு வைக்கிறவங்களுக்கெல்லாம் அது கட்டுப்படி ஆகாது.
ஓ. ம்.
இப்போ நம்ம 10 மாடு வச்சுருக்கிறோன்னா அந்த 10 மாட்டில் பாதி அதுக்கு போனாலும் பாதி நம்மளுக்கு நிற்கி அப்படிங்கிற இதில் நம்ம வச்சுருக்கோம்.
அதாவது விவசாயத்தில் வந்து கண்டிப்பாக பசுமாடு இல்லாமல் விவசாயம் இல்லை இல்லைங்களா?
இல்லை, விவசாயத்துக்கும் பசு மாடு இருந்தால் தான் மாட்டு சாணி எருவே கிடைக்கும்.
ம்.
இல்லைன்னா எப்படி எருவு கிடைக்கும்?
எருவு கிடைக்கும், வெளியே தான் நீங்கள் வாங்கணும்.
வாங்கணும்.
இப்போ நம்மளது எப்படிங்க எருவெல்லாம் நீங்கள் என்ன பண்ணிடுறீங்கம்மா?
நம்ம எருவு பூராமே மசால் தாங்க.
நம்ம மசால் புல்லுக்கு போட்டுக்கிறீங்க.
ஆமாம், 1.5 ஏக்கர் இருக்குது தோட்டத்து பூமி.
ஆ. ஆ.
அந்த 1.5 ஏக்கர் மசால் பில் தான்.
ஓகே.
அதனால் அதுக்கு போட மீதியானா நாங்கள் வெளியே விற்றுருவோம்.
சீம்பால் என்ன பண்ணுவீங்கம்மா?
சீம்பால் நாங்கள் ஒன்றும் பண்ணுறதில்லை, வேஸ்ட்டு தான்.
ஆ. ஆ, நீங்கள் வெளியே ஏதாவது கொடுப்பீங்களா?
யார் வாங்குறாங்க? இங்கே யாரும் வாங்குறது இல்லையே.
ஆ, யாரும் வாங்குறது இல்லைங்க. ஆ.
இங்கெல்லாம் யாரும் வாங்குறதே இல்லை, வேஸ்ட்டு தான்.
ஆ ஆ ஆ.
கன்றுக்குட்டிக்கு 5 நாள் பால் திரும்புறதுக்கு 5 நாள் ஆகும்.
ம்
சீம்பால் திரும்பணுன்னா அந்த 5 நாள் கன்றுக்குட்டி குடித்த மீதி இருந்தால் வெளியே ஊற்றிடுவோம்.
ம் ம். ஆ, அப்படி தான் ஊற்றி.
யார் வெளியே சிந்திடுவோம்.
ஆ.
இங்கே இந்த மாதிரி டவுன் பக்கம் இருந்தால் யாரும் வாங்கிக்குவாங்க.
ம்.
இங்கே தோட்டத்து பக்கம் வந்தால் யாரும் வாங்க போகிறோம்?
யாரும் வாங்க மாட்டாங்க இல்லைங்களா?
யாரும் வர மாட்டாங்க.
ஓகே. இப்போ வேலையெல்லாம் எப்படிங்க? காலையில் எத்தனை மணிக்கு ஆரம்பிக்கிறீங்க?
காலையில் 5 மணிலேருந்து ஆரம்பிப்போம்.
ஆ. எத்தனை மணிக்கு முடிப்பீங்க?
5 மணிக்கு ஆரம்பித்தா 9 மணி மட்டும் வேலை இருக்குது.
ம். ஓ, காலையில் 9 மணி வரைக்கும்.
9 மணி மட்டும்.
ம். அதுக்கப்புறம் மாலை வேளையில் எத்தனை மணிக்கு பணியை தொடங்குவீங்க?
அது ஒரு 3 மணிலேருந்து
3 மணிலேருந்து சாயங்காலம் 6, 6:30 ஆயிருங்களா?
6:30 ஆயிரும்.
ஓகே. ஓகே. எப்படி கையில் தான் கறக்குறீங்களா, மிஷின் பயன்படுத்திக்கிறீங்களா?
நாங்களாம் கையிலேயே கறந்துடுவோம்.
கையிலேயே கறந்துடுறீங்க. ஓகே. இப்போ 7 மாடுகளை ஐயாவும் நீங்களே எவ்வளோ நேரம் ஆகுங்க?
கறந்துடுவோம். அது என்ன ஒரு ரெண்டு பேர் உட்காந்து கறந்தான்னா அரை மணி நேரத்தில் கறந்துடுவோம்.
சீக்கிரம் முடிச்சிடலாம். ஓகே. இப்போ ஒரு குடும்பம் இருக்குது அப்படிங்கும்போது ஒரு கணவன் மனைவி இருக்காங்க. அவங்க வந்து ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போகிறாங்க. ஒரு 20,000 ரூபா 25,000 ரூபா சம்பாதிக்கிறாங்க. அவங்க வந்து மாட்டுப்பண்ணை, உங்களோட அனுபவத்தில் மாட்டுப்பண்ணை ஆரம்பிக்கலாமா?
அதெல்லாம் ஆரம்பிக்கலாம்.
ஆ.
அவங்க அனுபவம் இருந்தால் கண்டிப்பாக ஆரம்பிக்கலாம், தாராளமாக ஆரம்பிக்கலாம்.
ம். தாராளமாக ஆரம்பிக்கலாம். ஓகே. ஆனால் அது உங்களை மாதிரி அனுபவசாலிகளை வந்து கொஞ்சம் அணுகி எப்படி பண்ணணும் என்னங்கிறது கேட்டுக்கணும் இல்லைங்களாம்மா?
கேட்டுக்கணும்.
அப்படி கேட்டுக்கிட்டு பண்ணால் தெரியாது.
தெரியாது.
இல்லைன்னா ரொம்ப சிரமம் தான்.
ஆமாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வேலைக்கு சாப்பாடு சாப்பிட்றோமோ அந்த வேலைக்கு டைமுக்கு கொடுத்தாதான் பால்.
ஆ. ஓ, இல்லாட்டி இல்லை.
இல்லை நம்ம வயிற்றுக்கு நம்ம சாப்பிட்றது நேரம் கிடையாது.
ஆ.
நம்ம காலை சாப்பாடு 11 மணிக்கு 12 மணிக்கு தான் நாம் சாப்பிடுவோம். ஆனால் அதுக்கு காலையில் 5 மணிலேருந்து எந்திரிச்சது தண்ணி வச்சு பாலை கறந்து அது எல்லாம் பிடிச்சி எங்கெங்கே கட்டணுமோ கட்டி சாலைக்குள்ளே கட்டி கிழங்கு வெட்டி கிழங்கு வச்சு இந்த சாணியெல்லாம் எடுத்து அதுக்கு முதல் பராமரிப்பு பண்ணிட்டு தான் நம்ம வயிற்றுக்கு.
ம். ஓ, சொன்னோன்னு தான் எனக்கு ஒரு விஷயம் தோணுது. இப்போ காலையில் நான் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு 9 மணி வரைக்கும் நீங்கள் எல்லா தீவனத்தையும் கொடுத்துட்டீங்க, மாடுகளுக்கு பாலெல்லாம் கறந்துட்டீங்க.
ஆமாம்,
மதியானம் நீங்கள் எதுவுமே கொடுக்கல. சாயங்காலம் வந்து பால் கறக்கணும்னா பால் வருமா?
வராது. காலையில் அதுக்கு தகுந்த மாதிரி அதுக்கு தான் காலையிலேயே கொடுக்குறோமே.
ஆ. ஆ.
காலையிலேயே நேரத்தில் எழுந்திரிச்சு தண்ணி வச்சிடணும்.
ம்.
அதுக்கு போட வேண்டியதெல்லாம் போட்டு காலையிலேயே தண்ணி வச்சிடணும்.
ம்.
வச்சுட்டு பாலை கறந்து பிடிச்சி சாலையில் கட்டி கிழங்கோ இல்லை மசால் பில்லோ வெட்டி அதை வயிறு நிறச்சிட்டு தான் நம்ம வயிறு நிறைக்க முடியும்.
ம். ஓ, அப்படி பண்ணாதான் பால் வரும்.
உங்களுக்கு அதை அப்படி காலையில் பண்ணால் தான் சாயந்தரம் பால்.
ஆ. ம்.
இப்போ அப்போவே வச்சது அந்த பால் வராது.
வராது.
இப்போ நம்ம சாப்பிட்டது அப்போவே ஜீரணம் வருமா?
ஆமாம், அதுதான்.
வராது.
ஆ ஆ.
மறுநாள் தான் அந்த பால் வரும்.
ஓ, அந்த மாதிரி தான்.
அந்த மாதிரி தான்.
ஓகே. இப்போ மசால் புல் எத்தனை ஏக்கரம்மா நீங்கள் பயிரிட்டுருக்கீங்க?
1.5 ஏக்கருங்க
ஓகே. இப்போ 1.5 ஏக்கர்னா ஃபுல்லாகவே மசால் புல் தான்.
மசால் தான்.
இப்போது இட வசதி இல்லாதவங்க வந்து ஒரு 1/4 ஏக்கரா அரை ஏக்கருக்குன்னா அதுக்கு ஏற்ற மாதிரியே வச்சுக்க வேண்டியது தான்.
அதுக்கு தகுந்த மாதிரி மாட்டை வச்சுக்க வேண்டியது தான்.
நம்ம ஏக்கருக்கு தகுந்த மாதிரி மசால் புல்லை பயிரிட்டுருக்கோம்.
ஆமாம், மாட்டுக்கு தகுந்த மாதிரி பயிருக்கு தகுந்த மாதிரி மாட்டை வச்சுக்கணும்.
ஆ. ஓகே. இப்போ இந்த மசால் புல் எப்படி நீங்கள் பயிரிடுறீங்க? அதை எப்படி கட் பண்ணது திருப்பி திருப்பி வளருமா?
ஆமாம், கட் பண்ணால் எருவு போட்டு உரம் போட்டால் தண்ணி விட்டா தழைஞ்சிக்கும்.
ஆ. ஆ. தழைஞ்சிக்கும். ஓகே. இப்போ மாட்டுப்பண்ணையோட நீங்கள் என்னென்ன விவசாயம் பண்ணுறீங்கம்மா?
அது போக ஒன்றும் பண்ணுறது இல்லைங்க.
ஆ.
ஏன்னா அந்தளவுக்கு பூமி இல்லையே. பூமி இருந்தால் பண்ணிக்கலாம், பூமி இல்லை.
ஆ. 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 ஓகே. இந்த கண்டியூரை பற்றி சொல்லுங்கள். எழில் மிகுந்த ஒரு ஊராக இருக்குது. இந்த ஊரை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கம்மா.
ஊர் என்ன இதில் என்ன ஒன்று அந்த மாதிரி ஊருக்கு விசேஷமான ஒன்றும் இல்லைங்க.
ஆ. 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 இல்லை, பார்க்கவே கண்கவரும் விதமாக இருக்குது. அதாவது நாங்கள் வெளியிருந்து வந்தனாலே என்னென்னு தெரியல, சுற்றிலும் மலை, மரங்கள், அப்படியே இயற்கை எழில் மிகுந்த ஒரு ஊராக இருக்குது இந்த ஊர்.
ம். ஆமாம் ஆமாம். இந்த ஊருக்கு ஃபேமஸ்ஸு பெருமாள் கோயில் இது ஒன்று இருக்கிறதுனால நல்லா ஃபேமஸாக இருக்குது.
ஆ. ஓ,
நான் அதிகமாக மாட்டு இங்கே தான்.
நீங்கள் மட்டும்தான் வச்சுருக்கீங்க.
நாங்கள் ஆமாம், நம்ம இங்கே தான் ஜாஸ்தி இந்த கண்டியூர் பொறுத்தது.
அம்மாங்க தான் கொஞ்சம் அதிகமாக வச்சுருக்கீங்க. ஆ. Okay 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 okay.
மற்ற இடத்துல எல்லாம் 4 மாடு 3 மாடு தோட்டத்துக்கு தோட்டத்துக்கு மாடு இருக்குது.
ஆ. ஆ ஆ இதுக்கு மேலே இருக்காது.
ஆனால் 2, 3, 5 அதுக்கு மேலே இருக்குது.
சரிங்கம்மா, உங்களுடைய ஒரு பிஸி ஷெட்யூலில் நிறைய தகவல் பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றிங்கம்மா.
நன்றி நன்றி நன்றி.
ஓகே, அம்மாங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்முகத்தோட பல தகவல்கள் நம்மக்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. அவங்களுக்காக எங்களோட நன்றியை தெரிவிச்சுக்கிறாங்க. இந்த வீடியோ பதிவு நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பிடித்தமான வீடியோ பதிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். மாட்டுப்பண்ணைதாரர்களை சந்தித்து அவங்ககிட்ட இருக்கக்கூடிய சில தகவல்களை நான் சேகரித்து உங்களுக்காக தெரியப்படுத்திட்டு இருக்கேன். மாட்டுப்பண்ணை ஆரம்பிக்கணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், பல அரிய தகவல்களை தவற விடாதீங்க. டில் then bye from உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.